ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம மொபைல் டேட்டாவை எப்படி மிச்சப்படுத்தலாம் அப்படின்றத நான் காமிக்க போகிறேன். இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள் பைசா வந்து சேவ் ஆகும். ஒரு ரெண்டு ஜிபி பார்க்குறீங்கன்னா ஒன்றரை ஜிபிக்கு நீங்கள் மந்த்லி ரீசார்ஜ் பண்ணாலே போதும். வாங்க எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம யூடியூப்பில் என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா யூடியூப் தான் வந்து நம்ம மோஸ்ட்டாக நிறைய பேர் பார்க்குறது வந்து யூடியூப் தான். இதில் எப்படி டேட்டாவை மிச்சப்படுத்தலாம் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிச்சிடுறேன். மொபைலை நீங்கள் கொஞ்சம் திருப்பி வச்சுக்கோங்க, அப்போ தான் பெட்டராக ஃபீல் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், நான் ஒரு வீடியோவை கிளிக் பண்ணியிருக்கேன். எனக்கு எப்படி காட்டுது பாருங்கள். இதெல்லாம் நான் செட் பண்ணி வச்சுருக்கேன். Higher picture quality, auto, data saver அப்படின்ற மூணு ஆப்ஷன் வரும் பாருங்கள். இதில் நம்ம டேட்டா சேவரில் கிளிக் பண்ணி நம்ம பார்க்கும்போது நம்ம வீடியோ நம்ம டே டேட்டாவும் பார்த்துக்கலாம். ஒரு ஃபிஃப்டி எம்பியில் பார்க்குறத வந்து ஒரு பதிமூணு எம்பியில் நம்ம வந்து பார்க்கலாம். இது எல்லாமே வந்து ஈவனாக வரும்னு சொல்ல முடியாது. வீடியோவுக்கு வீடியோ வந்து வேரி ஆகும். ஒரு ஒரு வீடியோவுக்குமே வந்து இது கேட்கும், நீங்கள் எத்தனை எம்பியில் பார்க்க போகிறீங்க, குவாலிட்டியாக வேணுமா இல்லை டேட்டா சேவில் பார்க்க போகிறீங்களான்னு. நாம் டேட்டா சேவ் வச்சு கொடுத்தோம் அப்படின்னா கம்மியான எம்பியில் நம்ம வீடியோவை பார்த்து முடிச்சிடலாம். இது எப்படி செட் பண்ணலாம், என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோக்குள்ளார காமிக்கிறேன். இதுக்கு யூடியூப் செட்டிங்ஸ் உள்ளார போங்க. இதில் டேட்டா சேவிங் அப்படின்ற ஒரு மெ ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் select quality for every video அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது வந்து நீங்கள் ஆஃபில் இருக்கும், அதை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே ஆன் பண்ணி வச்சதுனால இப்போ ஆனில் இருக்குது. அடுத்து டேட்டா சேவிங் மோடு இருக்குது இல்லைங்களா, அதுவும் ஆஃபில் இருக்கும். அதை நீங்கள் ஆன் பண்ணிக்கிங்க. இப்போ எல்லாமே மேக்ஸிமம் வந்து ஆன் ஆகிடும். இதில் upload over WiFi, then muted playback WiFi ஒன்லின்னு இருக்குது இல்லைங்களா, இந்த ரெண்டு பட்டனையுமே வந்து ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ஏன்னா இது வந்து ஒய்ஃபை இருந்தால் தான் வந்து நீங்கள் எதுவும் அப்லோட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரியான செட்டிங்ஸு. அதனால் எல்லாத்தையும் ஆன் பண்ணிவிட்டு இதை மட்டும் ஆஃப் பண்ணி விட்டுருங்க. அப்படியே நம்ம எவ்வளோ டேட்டா யூஸ் பண்ணுறோங்கிறதுக்கான ரிமைண்டரும் நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் ஆப்ஷன் இருக்குது இல்லைங்களா, மொபைல் டேட்டா யூசேஜ் ரிமைண்டர் அப்படின்றது இருக்குது பாருங்கள். அது ஆஃபில் இருக்கும். அதை நீங்கள் செப்பரேட்டாக ஆன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம எவ்வளோ எம்பிக்கு செட் பண்ணுறோமோ ரிமைண்டர் டிஸ்பிளே ஆகும். நான் வந்து ஒரு ஹண்ட்ரட் எம்பிக்கு வந்து ரிமைண்டர் வச்சுக்கிறேன். இது ஆட்டோமேட்டிக்காகவே நான் ஹண்ட்ரட் எம்பி யூஸ் பண்ணும்போது யூடியூப்பில் எனக்கு அலர்ட் வந்துக்கிட்டே இருக்கும். இது வழியாகவும் நம்ம வந்து டேட்டாவை மிச்சப்படுத்தலாம்.
இது வந்து மெயின் ஸ்டெப்புங்க, டேட்டா நம்ம வந்து மிச்சப்படுத்துறதுல இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அடுத்த ஸ்டெப் செகண்ட் ஸ்டெப் என்னன்றதை நம்ம பார்த்துடலாமா? செகண்ட் ஸ்டெப்பில் நம்ம பார்க்க போகிறது, நம்ம இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா மொபைல் ஆப்ஸ், அந்த ஆப்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணாட்டினாலும் நிறைய டேட்டா வந்து சாப்பிடும். அதை எப்படி மிச்சப்படுத்தலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் இப்போது இந்த த்ரெட் ஆப்பை லாங் ப்ரெஸ் பண்ணும்போது இப்படி ஒரு மெனு டிஸ்பிளே ஆகும். இதில் ஐன்னு இருக்கும், I for information அர்த்தம். அந்த ஐயை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷனோட டேட்டா ஃபுல்லாகவே வந்து டிஸ்பிளே ஆகிடும். அதில் மொபைல் டேட்டா அப்படிங்கிற ஒரு இன் மெனு இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணோடனே அதோட ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து டிஸ்பிளே ஆகும் உடனே உங்களுக்கு. பாருங்கள், இந்த ஆப்போட டேட்டா எவ்வளோ யூஸ் பண்ணுது அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து சொல்லுது. மந்த்துக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு இருபத்தி ரெண்டு எம்பி கிட்டத்தட்ட வந்து இது யூஸ் பண்ணுதுங்க. அதாவது நம்ம யூஸ் பண்ணும்போது எவ்வளோ எம்பி, யூஸ் பண்ணாதப்ப இந்த ஆப் யூஸ் பண்ணாதப்ப எவ்வளோ எம்பி சாப்பிடுது அப்படிங்கிறது எல்லாமே வந்து இது டிஸ்பிளே பண்ணிடுது. பேக்ரவுண்ட் எம்பின்னு இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து நம்ம யூஸ் பண்ணாதப்ப, இந்த ஆப் யூஸ் பண்ணாதப்ப சாப்பிட்றது. மாதத்துக்கு ஒம்பது எம்பி வந்து இந்த ஆப் வந்து சாப்பிடுதுங்க. இதில் அலோ பேக்ரவுண்ட் டேட்டா யூசேஜ்னு இருக்குது இல்லைங்களா, இது வந்து ஆஃபில் இருக்கும். இதை நீங்கள் ஆன் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா யூஸ் பண்ணாத இருக்கிறப்ப தே தேவையில்லாமல் போகிற டேட்டாலாம் போகாமல் உங்களுக்கு வந்து சேவ் ஆகிடும். ஒவ்வொரு ஆப்புமே நம்ம ஃபோனில் வச்சுருக்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவு டேட்டாவை வந்து நம்ம யூஸ் பண்ணாட்டினாலும் அதை வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்குங்க. இப்போ இந்த மேட்ரிமானின்னு ஒரு ஆப் இருக்குது இல்லைங்களா, இது வந்து எவ்வளோ சாப்பிடுது அப்படின்றத பாருங்கள். அது வந்து த்ரெட்டு வந்து ஒம்பது எம்பி சாப்பிட்டுச்சு. இது வந்து பாருங்கள், யூஸ் பண்ணாதப்ப எவ்வளோ தேவைப்படுது அப்படிங்கிறத பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை எம்பி ஒரு மாதத்துக்கு வந்து சாப்பிடுதுங்க. பெரிய பெரிய ஆப்லாம் ஃபேஸ்புக்லாம் வந்து நிறையவே தேவைப்படும். ஃபேஸ்புக்கு, கூகுளு இதெல்லாமே வந்து நிறையவே தேவைப்படும். ஸோ நம்ம எல்லா ஆப்புக்குமே கம்ப்ளீட்டாக வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த ஐன்னு இருக்கும், அது உள்ளார போயிட்டு நான் சொன்ன மாதிரி இந்த டேட்டாவை நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னா, பேக்ரவுண்டு ஆஃப் பண்ணி வச்சுக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து டேட்டா வந்து சேவ் ஆகும். மினிமம் ஒரு ஒரு எம்பி சாப்பிடுதுனாலும் நிறைய ஆப் இருக்கும். அப்போ வந்து ஒரு முப்பது ஆப்பாவது இருக்கும், முப்பது நாற்பதுனா அப்போனா கிட்டத்தட்ட நமக்கு நாற்பது எம்பி ஐம்பது எம்பி கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஜிபியாவது நமக்கு வந்து மிச்சப்படும். எல்லா ஆப்பையுமே இது மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒரு ஜிபிலேருந்து பத்து ஜிபி வரைக்கும் உங்களுக்கு வந்து டேட்டா வந்து கண்டிப்பாக வந்து மிச்சப்படும். அதே மாதிரி தேவையில்லாத ஆப்பெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணாத ஆப்பெல்லாம் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை கண் கம் கம்பல்சரி வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. அன்இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டேட்டா அண்டு ஸ்டோரேஜ் ரெண்டுமே வந்து மிச்சப்படும்.
அடுத்து தேர்ட் ஸ்டெப், இதில் வந்து ரொம்ப ஈஸியான ஸ்டெப்பு தான். ஆனால் நம்ம யாரும் அந்தளவு பண்ணுறதில்ல. நாம் இப்போ யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, அப்புறம் ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துக்கிட்டே வருவோம் இல்லைங்களா? இப்போ பேங்க் பேலன்ஸ் பார்ப்போம், அதுக்குமே ஆப் இருக்குது. இப்போ எல்லாமே வந்து சைடில் ஓப்பனில் இருக்கும் இல்லைங்களா? இந்த சைடு பட்டன், விண்டோ பட்டன் அழுத்துகிறோம் அப்படின்னா எல்லாமே இப்படி ஓப்பனில் இருக்கும். எல்லாமே நம்ம க்ளோஸ் பண்ணுவோம் இல்லையா? எப்பயாவது தான் பண்ணுவோம். ஆனால் நம்ம ஒரு ஒரு டைமும் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறது நம்ம டேட்டா வந்து மிச்சப்படும். ஓப்பன்லேயே இருக்கும்போது ஆப்பு ஆப் ஆப் வந்து அது கொஞ்சம் டேட்டாவை சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கும் சைடில். ஸோ நம்ம வந்து ஈச் அண்ட் எவ்ரி டைம் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கும்போது நமக்கு டேட்டா வந்து கண்டிப்பாக வந்து மிச்சப்படும். அடுத்து ஃபோர்த் ஸ்டெப்பும் சொல்லி கொடுத்துட்றேங்க. அதுவுமே வந்து யூடியூப்பில் தான் நம்ம வந்து செய்ய வேண்டியது இருக்கும். யூடியூப்பில் வந்து ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிற மாதிரி சில ரெஃபரன்ஸ் வந்து இருக்கும். அதை நம்ம வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுவுமே வந்து டேட்டா மிச்சப்படும். அதுக்கு யூடியூப்பில் செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸ் போயிட்டு அதில் டவுன்லோட்ஸ்ன்னு இருக்குது பாருங்கள், அதை போய் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணி பண்ண உடனே இது மாதிரி மெனு ஓப்பன் ஆகும். அதில் இந்த மூணு பட்டனும் வந்து ஆஃபில் இருக்குங்க. எல்லாத்தையுமே வந்து நம்ம ஆன் பண்ணி வச்சுக்கணும். நான் ஆல்ரெடி ஒன்றை தான் வந்து ஆன் பண்ணி வச்சுருந்தேன். பட் நம்ம மூணு மூணு பட்டனையுமே வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிறதுலாம் ஆகாமல் இருக்கும். இது வழியாகவும் நமக்கு டேட்டா வந்து கண்டிப்பாக மிச்சப்படும். அடுத்து ஃபிஃப்த்து ஸ்டெப்பையும் நம்ம பார்த்துடலாம். இதுவும் சிம்பிளானது தாங்க. நம்ம மொபைலில் ஒவ்வொருத்தவங்க மொபைல்லையுமே நம்ம பண்ணி வச்சுக்க வேண்டியது. இதில் மொபைலில் செட்டிங்ஸ் போங்க. இதில் இந்த கண்ணாடி மாதிரி இருக்குது இல்லைங்களா, இது வந்து சர்ச்சு. அதுக்கு சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா டேட்டா சேவர் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். எந்த சாம்சங் ஃபோனாக இருந்தாலும் சரி, எந்த ஃபோனாக இருந்தாலும் இந்த கீவேர்டை போடுங்க. போட்ட உடனே உங்கள் ஃபோனில் இருக்கிற டேட்டா சேவர் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி காமிச்சிரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதோட பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் இந்த டேட்டா சேவர் வந்து ஆஃபில் இருக்குது பாருங்கள். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிட்டு ஆன் பண்ணுங்கள். அடுத்தது கீழே ultra saving mode, ultra data saving மோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அது ஆஃபில் இருக்கும். அதை நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அது எனேபிள் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இது ஆட்டோமேட்டிக்காக வந்து அல்ட்ரா சேவிங் டேட்டா மோடு வந்து ஆன் ஆகிடும். இந்த மெத்தடையும் இந்த அஞ்சு மெத்தடையும் வந்து நீங்கள் பண்ணி வச்சுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் டேட்டாவும் அதே சமயத்தில் உங்கள் காசுமே வந்து மிச்சப்படும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது இந்த ஆப்புங்களோட நோட்டிஃபிகேஷன் வராமல் எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு சின்ன மெத்தட் இருக்குது. அதையும் நான் வந்து சொல்லிடுறேன். இப்போ இது மாதிரி நோட்டிஃபிகேஷன் வர்றது நமக்கு எரிச்சலாக இருக்கும், சில நேரத்தில் டிஸ்டர்பன்ஸாகவும் இருக்கும். அது வராமல் தடுக்கணும் அப்படின்னா நீங்கள் எந்தெந்த ஆப்புக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த ஆப்பை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ ஐன்னு ஒரு விஷயம் வரும். ஐ மீன்ஸ் இன்ஃபர்மேஷன். ஏற்கனவே நம்ம பண்ணது தான். மேலேவே நோட்டிஃபிகேஷன் இருக்குது பாருங்கள், அதில் அலோன்னு இருக்குது இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஷோ நோட்டிஃபிகேஷன்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரீ டைமில் நீங்கள் இப்படி ஒரு ஒரு ஆப்புக்குமே வந்து நோட்டிஃபிகேஷன் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் பேன் பண்ணிக்கலாம். க்ரோம், நம்ம கூகுள் க்ரோம் கூட நீங்கள் வேணாம் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா அதையுமே வந்து நம்ம இந்த மெத்தடில் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்கமிங்கில் இதே மாதிரி உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷனான வீடியோஸில் அப்கமிங்கில் நான் போடுறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.